வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நெம்மாக்கோட்டை மாறன் இந்த காளையோட வரலாறு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் ஒம்பளச்சேரிக்கு இடையில அங்கே இருந்திருக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா காடவராயன்பட்டிக்கு இந்த மாடு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து புதுக்கோட்டை விடுதிக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கருக்காக்குறிச்சி வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் கடைசியாக தான் இவங்க வந்து நெம்மாக்கோட்டை சிஎம்எஸ் சந்தியாவுக்கு அவங்க வந்து இந்த காளையை வாங்குறாங்க. இந்த காளைக்கு மாறன்னு பேர் சுட்டுறாங்க. மாடு வந்து அப்போ இந்த லெவலுக்கு இல்லை, மாடு கொஞ்சம் ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்குது. ஆனால் அந்த காளையை எடுத்துகிட்டு வந்து நல்லா தயார் பண்ணி வளர்த்து முதல் முறையாக பழகுவாடியில் தான் வைக்கிறாங்க. மாடு அங்கே வந்து நல்ல ஒரு சிறப்பான ஆட்டம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கட்டக்குள்ளே நின்றுட்டு பாஞ்சிக்கிட்டு மாடு வெளிலே போகலையாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் ஜல்லிக்கட்டு, பெரிய ஜல்லிக்கட்டு பார்த்தீங்கன்னா வன்னியன் விடுதி ஜல்லிக்கட்டில் தான் விற்றுருக்காங்க 2017 அந்த ஆண்டு. அப்போ வந்து மாடு வந்து நல்லா நின்று விளாண்டுருக்கு. அதுக்கப்புறம் மங்களாபுரம் விற்றுருக்காங்க. அந்த ரெண்டு வாடியும் மாடு நல்லா சிறப்பாக விளாண்டுருக்கு. அதுக்கப்புறம் அவுத்த எல்லா வாடியுமே மாடு வந்து நல்லா தலை வச்சு ஸ்டைலாக கட்டில் நிற்கிறவங்கள பாஞ்சிட்டு போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் தொடர்ச்சியாக பல களங்களில் மாடு நின்று விளையாண்டுருச்சு. ஒரு விளையாட்டு காளையாக மாறிடுச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு 7-8 களங்களில் வந்து இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக விளையாண்டுருச்சு. இந்த மாடு கண்ட களங்கள் பார்த்திங்கன்னா திருக்கட்டளை, காட்டூர், மாதாக்கோட்டை, கோவில்பட்டி, கோட்டக்குளம், மரமடங்கி, மங்களாபுரம், கோவிலூர், வன்னியன் விடுதி போன்ற 100க்கும் மேற்பட்ட களங்களில் இந்த காளை களம் கண்டிருக்கு. ஒரு சிறப்பான காளை. இந்த காளை அடுத்த ஆண்டு இதை விட சிறப்பான ஆட்டத்தை காட்டி அந்த உரிமையாளருக்கு மேலும் புகழ் சேர்க்க வாழ்த்துக்கள்.